மதிப்பிற்குரிய முத்துப்பாண்டி ஐயாவர்களின் கைவண்ணத்திலே வருகின்ற இருபத்தி மூன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சனிக்கிழமையன்று வழக்கம்போல் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் மலையடிவாரத்திலே அமைந்திருக்கின்ற ஆயிரம் பேசிய திருமண மண்டபத்திலே குருஜி வல்லரசு தினேசராஜா அவர்களின் தலைமையிலே மிகவும் பிரமாண்ட முறையிலே சீரோடு சிறப்பாக நடைபெற உள்ளது இந்த ஜோதிட கருத்தரங்கிலே பல்வேறு ஜோதிட ஜாம்பவான்களும் குருமார்களும் ஆசிரியர்களும் கலந்து கொண்டு பல்வேறு நல்ல நல்ல கருத்துக்களை வழங்க உள்ளார்கள் ஆகவே இந்த ஜோதிட மாத கருத்தரங்கிற்கு அனைவரும் வர வேண்டும் சேலத்தை சேர்ந்த ஜோதிடர் மாணிக்கமாகிய நானும் ஜோதிடத்தில் ஒன்பதாம் பாவத்தின் பற்றிய சிறப்புகளைப் பற்றி பேச உள்ளேன் ஆகவே இந்த ஜோதிட கருத்தரங்கிற்கு ஜோதிட ஆர்வலர்களும் ஜோதிட ஆராய்ச்சியாளர்களும் ஜோதிட மாணவர்களும் கலந்து கொண்டு நல்ல நல்ல கருத்துக்களை உள்வாங்கி அனைவரும் வாழ்விலே பயனடைய வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு அனைவரும் வருக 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 என்று இதயம் கனிந்து இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம் நன்றி வணக்கம் வாழ்க ஜோதிடம் வளர்க ஜோதிடம் ஊங்குக ஜோதிடர்கள் ஒற்றுமை அஸ்ட்ரோ யுனிவர்சல் பவுண்டேஷன் ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளை நடத்தும் முப்பதாவது ஜோதிட கருத்தரங்கம் கருத்தரங்கம் நடைபெறும் நாள் இருபத்தி மூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சனிக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை கருத்தரங்கம் நடைபெறும் இடம் ஆயிர வைசியர் திருமண மண்டபம் திருச்செங்கோடு மதிய உணவு வழங்கப்படும் ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளை நடத்தும் முப்பதாவது ஜோதிட கருத்தரங்கம் பிரம்மாண்டமாக நடைபெறுவதால் ஜோதிடர்கள் ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் ஜோதிட ஆர்வலர்கள் அனைவரும் இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம் விழா முன்னிலை ஜோதிட பிரபஞ்ச குழு நிர்வாகிகள் தலைவர் ஜோதிடர் உயர்திரு வல்லரசு தினேஷ் ராஜா பி இ அவர்கள் சஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி மையம் சென்னை துணை தலைவர் பி கே அஷ்ரு உயர்திரு பி கே திருப்பதி ராஜா அவர்கள் உயர் திரு முத்துப்பாண்டி எம் காம் டி காஸ்ட்ரோ அவர்கள் கோவில்பட்டி துணை செயலாளர் பாரம்பரியம் மற்றும் கே பி ஜோதிடர் திருமதி தனபாக்கியம் அவர்கள்

முருகன் ஜோதிட நிலையம் பட்டுக்கோட்டை தலைப்பு வெற்றிகளை அள்ளி தரும் நட்சத்திர சூட்சமங்கள் தனபாக்கியம் அவர்கள் கோவை தலைப்பு யோகியால் வெற்றி பெறும் யோகம் யாருக்கு பாரம்பரிய ஜோதிடர் உயர் திரு மாணிக்கம் அவர்கள் சேலம் தலைப்பு ஒன்பதாம் பாவத்தின் சிறப்புகள் ராஜநிலை ஜோதிடர் உயர் திரு அருண்ராம் அவர்கள் சேலம் தலைப்பு ஜோதிடத்தின் சிறப்புகள் மருத்துவ ஜோதிடர் உயர் திரு நந்தகுமார் அவர்கள் அஸ்வின் திருச்சி தலைப்பு காரிய தடை விலக தாந்திரீக பரிகாரங்கள் உணவு இடைவேளை மதியம் ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை மதிய பேச்சாளர்கள் நட்சத்திர ஜோதிடர் உயர் திரு பாலமுருகன் அவர்கள் கோவை தலைப்பு வைநாசிக நட்சத்திரத்தின் ரகசியங்கள் ராஜநிலை ஜோதிடர் திருமதி வினோதினி அவர்கள் கோவை தலைப்பு சுப எண்களும் அசுப எண்களும் தரும் பலன்கள் பாரம்பரிய சதயம் சண்முகராஜா அவர்கள் கோவை தலைப்பு ஐந்தாம் பாவத்தின் சிறப்புகள் நாடி அண்ட் ஜாமக்கோள் பிரசன்ன வித்தகர் பி கே அஸ்ட்ரோ உயர் திரு திருப்பதி ராஜா அவர்கள் பி கே அஸ்ட்ராலஜி சென்டர் சென்னை தலைப்பு பனிரண்டு ராசியினருக்கும் வாழ்வில் ஜெயிக்க சூட்சம பரிகாரங்கள் கர்மா டிஎன்ஏ மருத்துவம் அண்ட் வாழ்வியல் பரிகார ஜோதிடர் உயர்திரு குருஜி வல்லரசு தினேஷ் ராஜா அவர்கள் சஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி அண்ட் பயிற்சி மையம் பெங்களூர் தலைப்பு பனிரண்டு லக்னமும் கரணநாதன் செயல்பாடும் கருத்தரங்கில் பங்கேற்கும் அனைவருக்கும் நூற்றி எட்டு கோல்டன் ரூல்ஸ் அடங்கிய பிடிஎஃப் புத்தகம் இலவசமாக கொடுக்கப்படும் தொடர்ந்து நன்றியுரை நடத்தும் இவ்விழாவில் நமது அறக்கட்டளையில் உறுப்பினராக சேர்ந்து பணியாற்ற உறுப்பினர் சேர்க்கை நடைபெற உள்ளதால் விருப்பமுள்ளவர்கள் தங்களது பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ஒன்றும் ஆதார் கார்டு ஜெராக்ஸ் ஒன்றும் எடுத்து வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம் இவ்விழாவிற்கு நன்கொடை வழங்க விருப்பம் உள்ளவர்கள்